அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் கூட உலகத்தில் அநேக கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதான நிறைய பணக்காரர்கள் உண்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யார் என்ன செய்கிறான்னு தெரியாமல் பணத்தை அள்ளி அள்ளி குவிக்கிறாங்க. ஆனால் சொல்லப்போனால் ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்லி வேதகம் சொல்கிறது. நீங்கள் எப்படி ஏழைக்கு இறங்குறீங்களா, அல்ல பணக்காரனுக்கு அள்ளி கொடுக்குறீங்களா? உங்களுடைய பணம் எப்படி போகிறது? மதுபானத்தினாலையும் களியாட்டுகள்னாலையும் கூத்துகள்னாலையும் இன்னைக்கு கிறிஸ்துவம் கெட்டு போய் கொண்டிருக்கிறது. அதனால் அன்பு சகோதரனே சகோதரியே, இது கடைசி காலம். ஏழைக்கு இறங்குங்க. அன்று கொர்நேலியு ஏழைக்கு இறங்கினா தேவதூதன் இறங்கி வந்ததை பார்க்கிறோம். அதே போல தான் இன்றைக்கி நீங்கள் கொர்நேலியு போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதான மற்ற நபர்களுக்கு உங்களுடைய ஆஸ்திகளையும் செல்வாக்குகளையும் அள்ளி தருகிற போது ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். நான் சொல்லப்போனால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப ஜுரத்தில் இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறான். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா சொல்கிறாங்க, இந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. அப்போது என்கிட்ட ஒரு நபர் சொன்னார், சகோதரா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுற காசை உன் கையில் எவ்வளோக்குன்னு கேட்டார். என் கையில் ஒரு 700 ரூபா இருக்குன்னு சொன்னேன். அதை நான் ஒரு சாயந்தரத்துக்குள்ளே இந்த 700 ரூபாயை எத்தனை பேர்த்தோட பசியை போக்க முடியுமோ அத்தனை பேருடைய பசியை போக்குங்க, பையன் சுகமாயிடுவான். இதனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பைக் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் பசியாக இருக்கார்களோ அவங்கள தேடி போய் உணவு வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு வேணுங்கிறதான டீயோ அல்லது பிஸ்கெட்டோ அதை வாங்கி கொடுத்து நான் சந்தோஷத்தில் வந்துட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா என் புள்ள எழும்பி நடக்கிறான், எழும்பி ஓடுறான், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான். இது ஏன் சொல்கிறேன்னா, நான் செய்ய வேண்டியதான காரியங்கள், நான் செய்ய வேண்டியதான உதவிகள் செய்யாவிட்டால் வாதை கூடாரத்தை அணுகும். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பும் நேரிடான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. வாதையும் பொல்லாப்பும் நேரிடக்கூடாதுன்னு சொன்னால் கொர்நேலியு போல தான தர்மங்களை செய்ய மறவாதீங்க. இப்படி உங்கள் அன்பு ஜாமக்காரன். ஆமென்.
ஜாமக்காரன் ஜெபம். ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.